ஹாய். டவர் கிடைக்கல, அதனால் லைவ் கட் ஆயிடுச்சு. ஹாய் ஹாய். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். என்ன ரொம்ப ஒல்லியாக ஆயிட்டீங்க? இல்லையே, இப்போ தான் குண்டாக இருக்கேன்ப்பா. வெயிட் கம்மி பண்ணணும். நான் லைக் போட்டு இருக்கேன். மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் இளங்கோ. ஹாய் இளங்கோ, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, எப்படி இருக்க? பசங்களாம் எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கிறீங்க? கேரளாவில் இருக்கிறீங்களா இல்லை கோயம்புத்தூரில் இருக்கிறீங்களா? Komala tailor வணக்கம், சாப்பிட்டீங்களா? கால் வலி எப்படி இருக்குது? பேய் போட்டிங்களா? ஆ, போட்டு தான்ப்பா இருக்கேன். இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு கால். சூப்பர், நன்றி. என்ன மறந்துட்டீங்க? யாரையும் மறக்கல, ஃபோட்டோ மாற்றி வச்சுருக்கீங்க அதனால். தென்காசியில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ சரி அக்கா, நான் சாப்பிட்டேன்க்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பசங்களெல்லாம் கேட்டேன்னு சொல்லுங்கள். நான் நன்றாக இருக்கேன். சரி சரி. இப்போது உடம்பு பரவாயில்லையா? ஆ பரவாயில்லக்கா, இப்போ நல்லா இருக்குக்கா, பரவாயில்ல. பாப்பாலாம் என்ன செய்கிறா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? எங்கள் வீட்டில் அனைவரும் நலம். ஓகே ஓகே, எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க. எல்லாம் நல்லா இருக்காங்க. Hi hi, hello Vellore. Hi, எப்படி இருக்கீங்க?
பாப்பா ஸ்கூல் இருக்கா? அவங்க வீட்டு பாப்பா எப்படி இருக்காங்க? அவங்க பையன் என்ன பண்ணுறான்? எல்லாம் நல்லா இருக்காங்கக்கா, எல்லாம் நல்லா இருக்காங்க. என்ன சாப்பிட்டீங்க மதியம்? நன்றி, மீண்டும் வருகிறேன். சரி சரி. இன்ஸ்டாகிராம் பதிவுகள் போடுகிறேன். இல்லைப்பா, நான் யார்தும் பார்க்குறது கிடையாது. வணக்கம் சாமி ஆடி. ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மீன் குழம்பு சாப்பிட்டேன். நீங்கள் ஊருக்கு எப்போ வரீங்க? குற்றாலத்து யா பார்க்கலாம்ப்பா. கோவில் போனீங்களா? ஆ, போயிட்டு வந்தேன். கோயிலுக்கெல்லாம் போனேன். இல்லை இல்லை. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அங்கே பிஸ்னஸ் பரவாயில்லையா? ஆ, பரவாயில்லக்கா. ஓகே. ஹாய்.
ம்.
కుడతాంటావా లేదా?
ஹலோ மேடம், எந்த ஊர் சொல்லுங்க. ஏன் உங்களுடைய வாய்ஸ் வரலை? வாய்ஸ் நான் தான் கஸ்டமர் வந்திருந்தாங்க, பேசிட்டு இருந்தேன். உங்களுக்கு டவர் கிடைக்கல, சுற்றிட்டே இருக்கு. இல்லை இல்லை, கஸ்டமர் வந்திருந்தாங்க, அதனால் பேசிட்டு இருந்தேன். நீங்கள் என்ன செய்றீங்கள்? பிஸிங்களா? ஹாய். நீங்கள் பிஸியாக இருக்கீங்களோ? உங்கள் பெயர் என்னம்மா? என் பேர் கோம்லா. உங்கள் பேர்? ஹாய் சிஸ்டர், வணக்கம். வணக்கம். இல்லைங்க மேடம், மழை வந்துடுச்சு. ரூம் வந்து சரி சரி, ஓகே. Komala nice name. என் பெயர் ராம். ஓகே, என்ன மாடல் தைக்கிறீங்க? மாடல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு வீடியோ போடுறேன். எல்லாம் பண்ணி வச்சுட்டு இருக்கேன், தைச்சிட்டு இருக்கேன். அது வந்து ஸ்லீவு, இது வந்து டிசைனுக்கு.
பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு சிஸ்டர். அப்படியா? ஆமாம், நான் பார்த்து ரொம்ப நாள் ஆகல, நான் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் அப்படி இருக்கும் போல். கோமலா, நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? மேடம், நீங்கள் இருக்கிற இடத்துல மழை இருக்கா? ஆ ஆ, வந்துட்டு இருக்கும் மழை. மழை வந்துன்னு இருக்கு. வந்து நின்றுச்சு, புத்தூரில் போட்டு இருக்குது. மழைக்கு சூடாக சிக்கன் வறுத்து சாப்பிடு நல்லா. நேற்று வறுத்து சிக்கன் இருக்குது, ஆயிடுச்சா? இருந்தால் சூடு பண்ணி சாப்பிடு, இல்லைன்னா போய் எடுத்துகிட்டு வந்து செஞ்சு சாப்பிடு. சென்னைமா? Okay okay. நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களை கோம்லா, உங்களை பற்றி சொல்லுங்கம்மா. என்னை பற்றி என்ன சொல்லணும்? நிம்மதியாக இருக்கீங்களா? ஆ, okay okay. Model அனுப்புங்க. கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நேற்று எடுத்தது புரியல. நேற்று எடுத்துட்டு வந்ததே இல்லை. ஓ இல்லை, காலி ஆயிடுச்சா? சரி, இன்னைக்கு எடுத்துக்கோ ஃப்ரெஷ்ஷாக. ஒரு அரை கேஜி எடுத்து சூடாக காரமாக செஞ்சு சாப்பிடு. கோம்லா லைவ் டைம் என்ன? இதுக்கு மேலே கண்டிப்பாக 4 மணிக்கு லைவ், சாயந்தரம் 4 மணிக்கு லைவ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு பார்க்கலாம். இன்னிலிருந்து 4 மணிக்கு தொடர்ந்து லைவ் ஸ்டார்ட் ஆகிடும். வாங்க பார்க்கலாம். பாய், கொஞ்சம் வேலை இருக்குது. பாய்.